ஜோர்தான் வழியாகத்தான் இஸ்ரேலுக்குள் உணவுகள் போகிற நேரத்தில் ஜோர்தானிய மக்களுடைய நிலை நூறு சதவீதம் காசாவுக்காக இருக்கிறது என்பதை அவர்கள் இதன் மூலமாக இந்த உலகத்திற்கு காட்டியிருக்கிறார்கள். அமெரிக்க ராணுவ பிரதிநிதி இங்கே இருக்கக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய ராணுவ பிரதிநிதி ஹலேவி இருக்கக்கூடிய காட்சிகளும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சீஸ் ஃபயர் யுத்த நிறுத்தத்திற்கு விதிக்கவில்லை. இஸ்ரேல் விதிக்கிற எந்த விதமான புதிய யுத்த நிறுத்த நிபந்தனைகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம் என்று இன்றைக்கு பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய அரசியல் பிரிவின் தலைவர் பஸ்ஸாம் நாயிம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் பஸ்ஸாம் நாயிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று முப்பத்தி ஒன்பதாவது நாளாக பதினோரு மாதங்கள் கடந்த நிலையில் காசாவில் என்ன நடக்கிறது, காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருபூமியில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்றைக்கும் பார்க்க இருக்கிறோம். காசாவை பொறுத்தவரையில் நமக்கு தெரியும், காசா என்கிற பகுதியும் வெஸ்ட் பேங்க் என்கிற பகுதியும் மாத்திரம்தான் பாலஸ்தீனம் என்று தற்போதைக்கு எஞ்சி இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. அந்த இரண்டு பகுதிகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் பாரிய தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்த நிலையில் தான் கடந்த ஆறு அல்லது ஏழு நாட்களாக போலியோ சொட்டு மருந்து வழங்கும் விதமாக காசாவுக்குள் சற்று தாக்குதல் நிலைகள் தளர்ந்து இருந்தாலும் இஸ்ரேலுடைய தாக்குதல்களால் உயிரிழப்புகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே வருகிறது. இந்த நிலையில் இன்றைக்கு காசா தொடர்பாக பல செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வேர்ல்டு ஃபுட் புரோகிராம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் இருபத்தி ரெண்டு லட்சம் பாலஸ்தீனர்களும் அவசர உதவியாக உணவு தேவைப்படுகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், காசாவுக்கு உள்ள உணவு வரணுமாக இருந்தால் இரண்டு வாயில்கள் ஊடாகத்தான் உள்ளே வர முடியும். முதலாவது ரஃபா பார்டர் வழியாக உள்ளே வர வேண்டும், அல்லது கரேம் அபு ஷலேம் பார்டர் வழியாக உள்ளே வர முடியும். இந்த இரண்டு பார்டர்களும் எகிப்து காசா எல்லையில் இருக்கிறது. இந்த இரண்டு பார்டர்களையும் இஸ்ரேல் மூடி வைத்திருக்கக்கூடிய நிலையில இந்த எல்லையை தாண்டி உள்ளே உணவு வர வேண்டும் என்று சொன்னால் ஐநாவும் சர்வதேச நாடுகளும் உடனடியாக தலையிட்டால் மாத்திரம்தான் இதை செய்ய முடியும் என்கிற நிலையில் ஆல்ரெடி இந்த இரண்டு வாயில்களும் மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரஃபா பார்டர்ல பதினான்காயிரத்துக்கு மேற்பட்ட ட்ரக் வண்டிகள் நிறுத்தப்பட்டிருக்கிற செய்திகளை ஐநாவினுடைய உதவி மையங்கள் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. பதினான்காயிரத்துக்கு மேற்பட்ட ட்ரக் வண்டிகள் பதினோரு மாதங்களுக்கு மேலாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதிலே பல ட்ரக்குகளுக்குள்ள இருக்கக்கூடிய உணவுகள் தற்போது நாசமடைந்திருக்கலாம் என்கிற சந்தேகங்களும் வேர்ல்டு ஃபுட் புரோகிராம் அமைப்பினால் வெளியிடப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கும்போது உலக உணவு திட்டம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்திதான், காசாவிலே இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சம் மக்களும் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான அவசர உதவிகளை எங்களால் வழங்குவதற்கு எங்களிடத்தில் உதவிகள் இருந்தாலும் உள்ளே கொண்டு போக முடியாமல் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நார்த்து காசா என்கிற வடக்கு காசா பகுதிகளுக்கு உள்ளே நுழைவதை நினைத்து கூட பார்க்க முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகளை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள் தாண்டி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆரம்பத்தில் இந்த யுத்தம் தொடர்பாக பேசப்பட்ட விவகாரங்கள் போன்று கடைசி இந்த காலகட்டங்களில் பேசப்படுவதாக நாம் பார்க்க முடியாது. அதனாலவோ என்னவோ இந்த விவகாரங்களில் இஸ்ரேல் மிக கவனமாக இருந்து உள்ளே உணவுகள் அனுப்பப்படுவதை தடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஐநா அறிக்கை விடுகிறது, அரபு நாடுகள் அறிக்கை விடுகிறது, அத்தோடு நின்று கொள்ளுகிறார்களே தவிர அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு சரியாக போய் சேருகிறதா என்பதை கூட பார்க்க முடியாத நிலையில் கையாலாகாத அரபு நாடுகள் இருப்பதையும் நாம் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தான் இன்றைக்கு இந்த அறிவிப்பு வந்திருக்கிற அதே நேரத்தில் இந்தோனேஷிய மருத்துவமனை, காசாவில் இருக்கக்கூடிய இந்தோனேஷிய அரசாங்கம் கட்டி கொடுத்த மருத்துவமனை, அந்த மருத்துவமனையினுடைய டிரெக்டர் சற்று முன்னால் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்கு உள்ளாக நாங்கள் செய்து வருகிற அனைத்து ஆபரேஷன்களும் நிறுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார். ஏன்னா ஆபரேஷன் செய்வதற்கான எந்த விதமான மருத்துவ ஃபெசிலிட்டிஸும் அங்கே இல்லை என்று அறிவிச்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் ஆபரேஷன் தியேட்டரை ரன் பண்ணுவதற்கு தேவையான ஜெனரேட்டருக்கு தேவையான எரிபொருட்களும் இல்லை என்கிற செய்திகளை சொல்லி கைவிரித்திருக்கிறது இந்தோனேசிய மருத்துவமனை நிர்வாகம். எனவே உள்ளே மருந்துகளுக்கும் தட்டுப்பாடு உச்சகட்டமாக நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆபரேஷன் பண்ண முடியாவிட்டால், ஆபரேஷன்னா நம்ம நினைச்சிடக்கூடாது நம்ம நாட்டில் நடக்கிற மாதிரி நோயாளிகளுக்கான அந்த பெரிய ஆபரேஷன் மாத்திரம்தான் நடக்கும்னு நினைச்சிடக்கூடாது. அந்த ஆபரேஷனும் செய்ய வேண்டிய கட்டாயம் அங்கே இருக்கிறது. ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறாங்க, மற்ற மற்ற நோயாளிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தேவையான ஆபரேஷன்கள் செய்ய வேண்டிய தனியான ஒரு தேவை இருக்கிற அதே நேரத்தில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு கைகால்களை இழந்து உடல் அவயவங்களை இழந்து பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கு தேவையான தனியான ஆபரேஷன்களை செய்ய வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த ஆபரேஷன்கள் செய்யப்பட்டு வருகிற நிலையில் தான் இந்தோனேஷிய மருத்துவமனையும் அவுட் ஆஃப் ஃபியூல், எரிபொருட்கள் இல்லாத ஒரு நிலையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், சென்ட்ரல் காசா பகுதிகளில் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டதற்கு பிறகு சதன் காசா பகுதிகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற வேலைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிற நேரத்தில் இன்று அல்லது நாளை சதன் காசாவிலும் போலியோ மருந்துகள் கொடுக்கப்படுகிற நிலைகள் முடிவுக்கு வரும். அதே நேரத்தில் நார்த் காசா, வடக்கு காசா பகுதிகளில் தான் அடுத்ததாக இறுதியாக இந்த போலியோ சொட்டு மருந்துகள் வழங்கப்படுகிற வேலைகள் நடைபெற இருக்கிறது. அந்த பகுதிகளில் நாங்கள் போலியோ மருந்துகளை கொடுப்பதுதான் மிக மிக சவாலானது என்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய ஐநாவுடைய அதிகாரிகள். ஐநாவினுடைய மருத்துவ பணிக்குழு இரண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கே களத்தில் நிற்கிறார்கள்.
பாலஸ்தீன செம்பிறை சங்கம் அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. யுஎன்ஆர்டபிள்யூஏ என்கிற ஐநாவினுடைய அமைப்பு பாலஸ்தீனத்திற்கான அமைப்பு மொத்தமான ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. டபிள்யூ எச் ஓ என்கிற வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அனைத்து தரப்பார் உதவி செய்தாலும் நார்த் காசாவில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டா, நார்த் காசாவை இழந்துவிடக் கூடாது என்பதில் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் குழு மும்முரமாக இருக்கிற நேரம் நார்த் காசாவை கைப்பற்றினாலே காசாவை கைப்பற்றி விட்டோம் என்று அர்த்தமாகிவிடும் என்கிற காரணத்தினாலே எப்படியாவது நார்த் காசாவை அண்டர் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும் என்பதில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவமும் மும்முரமாக இருந்து கொண்டிருக்கிற நிலையில் தான் தொடர்ந்து நார்த் காசாவில் மற்ற இடங்களெல்லாம் யுத்தம் நடைபெற்று வந்தாலும் பதினோரு மாதங்களாக உக்கிரமான யுத்தம் நடைபெற்று வரக்கூடிய ஒரு பகுதி தான் நார்த் காசா பகுதி, வடக்கு காசா பகுதி. எனவே அந்த பகுதிகளில் நாளைய தினம் தேவையான போலியோ சொட்டு மருந்துகள் வழங்குகிற பணி ஆரம்பிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு அந்த பகுதிகளிலே போலியோ சொட்டு மருந்து வழங்க வேண்டிய கடமை இருக்கிற காரணத்தினால் அவர்களுடைய பணிக்குழு ஆல்ரெடி நார்த் காசாவுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும், ஆனால் நார்த் காசாவின் பல பகுதிகளிலும் தாக்குதல்கள் நடைபெற்று வருவதால் எங்களுடைய பணிக்குழுவின் மீதும் இஸ்ரேல் அட்டாக் பண்ண முடியும் என்கிற அச்சம் இருக்கிறது என்று யுஎன்ஆர்டபிள்யூஏ அதே போன்று டபிள்யூ எச் ஓ உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளே இன்றைக்கு அச்சம் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத போது காசா மக்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. இதுதான் தற்போதைய வடக்கு காசாவினுடைய நிலையாக இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய மக்களை காலி செய்து வெளியேறுமாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக பெய்த்லாகியா பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அகதிகளாக வெளியேறுமாறு இன்றைக்கு இஸ்ரேல் பணித்திருக்கிறது. ஆனால் நமக்கெல்லாம் தெரியும், நார்த் காசா மக்கள் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க செத்தா இங்கே செத்து போயிடுறோம், திரும்ப திரும்ப எங்களுக்கு வெளியேற முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, மரணிப்பதை விட கொடுமையானது அகதிகளாக வெளியேறி தங்குவதற்கு இடமில்லை, தூங்குவதற்கு இடமில்லை, குழந்தைகளுக்கான எந்த விதமான உதவி ஒத்தாசைகளும் இல்லை, உணவு இல்லை, மருந்துகள் இல்லை, எதுவுமே இல்லை என்று நாங்கள் தொடர்ந்து அகதிகளாக வெளியேறுவதை விட இருக்கிற இடத்திலே இருந்து செத்தாலும் பிரச்சனை இல்லை என்கிற அளவுக்கு பைத்லாகியாவினுடைய மக்கள் ஆல்ரெடி தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறார்கள். தற்போது இஸ்ரேல் அவர்களை அங்கிருந்து வெளியேற பணித்திருக்கிறது. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் பைத்லாகியாவிலிருந்து யாரும் வெளியேறிய செய்திகள் இன்னும் வெளியாகவில்லை. அவர்கள் வெளியேறினார்கள் என்றால் அந்த செய்திகளை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் அகதிகளாக வெளியேற மாட்டோம் என்பதில் அவர்கள் உறுதியாக இருப்பதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். வல்ல ரஹ்மான் மாத்திரம்தான் அவர்களை பாதுகாக்க போதுமானவன். அல்லாஹ்வினுடைய உதவியை தவிர வேறு உதவி எதுவும் அவர்களுக்கு இல்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொண்டு தினம்தோறும் ஒவ்வொரு தொழுகைகளிலும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த மக்களுக்காக குனூத்து நாசிலாவை ஓதி அந்த மக்களை அநியாயம் செய்து கொண்டிருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தையும் அவர்களுக்கு ஆதரவானவர்களையும் இறைவா அழித்துவிடு என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையும் விடுத்த அதே நேரத்தில் நிலைமை இப்படி இருக்கும் போது நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் நம்ம சொல்லியிருந்த ஒரு செய்தி தான், ஜோர்தானில் இருந்து வெஸ்ட் பேங்க் பகுதிகளுக்கு வந்த ஒரு ட்ரக் வண்டியில் வந்த ஒருவர் ஜோர்தான் பகுதிகளில் இருந்து வெளியேறி வெஸ்ட் பேங்க் பகுதிகளுக்கு வரும்போது அங்கிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் பாதுகாப்பு பிரிவின் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார். அதிலே அவர்களுடைய மூன்று பாதுகாப்பு பிரிவினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த தாக்குதல் என்பது இஸ்ரேலுக்குள் மீண்டும் ஒரு பூதாகரமான செய்தியாக மாறி இருக்கிறது. காரணம் என்னன்னா, நம்முடைய நாட்டின் எந்த பகுதியுமே பாதுகாப்பாக இல்லை. குறிப்பாக ஜோர்தான்ல இருந்தே நம்ம மேல அட்டாக் வந்திருக்குது. ஜோர்தான் நம்ம நண்பர்கள் என்று நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா அவங்களுக்குள்ள இருந்தே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி பாரிய அதிர்ச்சிகளை உண்டாக்கி இருந்த நேரத்தில் ஜோர்தானுடனான மூன்று வாயில்களையும் இழுத்து மூடி இருந்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதே நேரத்தில் இன்றைய தினம் அவர்கள் ஜோர்தான் வெஸ்ட் பேங்க் எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு கடவையை மாத்திரம், ஒரு கேட்டை மாத்திரம் திறந்திருந்தாங்க. அதிலே பயணிகள் மாத்திரம் பயணித்துக் கொள்ள முடியும் என்கிற செய்தி சொல்லப்பட்டிருந்த அதே நேரம் இப்படி அந்த கடவை திறக்கப்பட்டு வெறும் மூன்றே மணி நேரங்களில் மீண்டும் அந்த கேட்டையும் இழுத்து மூடியிருக்கிறார்கள். மொத்தத்தில் இஸ்ரேலுக்கும் ஜோர்தானுக்கும் இடையிலான எந்த தொடர்புகளும் இல்லாமல் அனைத்து வாயில்களும் மூடப்பட்டிருக்கிறது. இதில் நீங்க என்ன கவனிச்சுக்கிறோம்னா, இஸ்ரேலுக்கும் ஜோர்தானுக்கும் இடையிலான அனைத்து வாயில்களும்னா அதுல ஒரு வாசல், ஒரு ஒரு கேட் இருக்குது. அந்த கேட் தான் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய மன்னர் கிங் ஹுசைன் பாலம் என்று சொல்லுவார்கள். அந்த பாலம் இருப்பது ஜோர்தானுக்கும் வெஸ்ட் பேங்குக்கும் இடையிலான வாசலாக இருக்கிறது. இதோடு ஒட்டிய மீதி உள்ள இரண்டு வாயில்களையும் சேர்த்து மூன்று கேட்டும் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இது தொடர்பாக இன்றைக்கும் பாலஸ்தீன சுதந்திர இயக்கம், பாலஸ்தீனத்தினுடைய காசாவின் ஆளும் அரசாங்கம் ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக காசாவினுடைய அரசாங்கத்தினுடைய ராணுவ ஊடக பேச்சாளர் அபு உபைதா இன்றைக்கு ஒரு ஊடக அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஊடக அறிக்கை வெளியிடுவதற்காக அவர் வருகிற காட்சிகளையும் இன்றைக்கு அல் ஜசீரா உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. பொதுவாக அல் ஜசீரா ஊடக அறிக்கைகளை ஆடியோ மூலமாக வெளியிடுவார். ஆடியோ மூலமாக அல்லது வீடியோ மூலமாக ஒரு இடத்திலிருந்து வெளியிடுகிற காட்சிகள் மாத்திரம்தான் வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பதினோரு மாதங்களில் இரண்டாவது தடவையாக அபு உபைதா வெளிப்படையாகவே வந்து ஊடகங்களுக்கு பேசுகிற விதமான ஒரு காட்சி பதிவாக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு புகைப்பட காட்சிகள் தான் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில அபு உபைதா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஜோர்தானிலிருந்து வெஸ்ட் பேங்க் பக்கமாக வருகிற நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக தாக்குதல் நடத்திய எங்களுடைய சகோதரரை நாங்கள் வாழ்த்துகிறோம், அவருக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம், அவர் எங்களோடு தோளுக்கு தோளாக நெஞ்சை நிமிர்த்தி நின்றிருக்கிறார் எதிரிகளுக்கு முன்பதாக என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரம் நேற்றைய அந்த தாக்குதலில் ஜோர்தானிலிருந்து வந்த அந்த சகோதரர் கொல்லப்பட்டிருக்கிற செய்திகளும் வெளியாகி இருந்த நேரத்தில் அபு உபைதா இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலைக்காக போராடக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய படைப்பிரிவுகள் அத்தனையும் இன்றைக்கு போராட்ட களத்திலும் அதே நேரத்தில் பங்கர்களுக்குள்ளாகவும் எங்கெல்லாம் அவர்கள் இருக்கிறார்களோ அத்தனை இடங்களிலும் மரணித்த குறித்த சகோதரருக்காக காயிபு ஜனாசா தொழுகை நிறைவேற்றி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். காயிபு ஜனாசா என்பது இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் யாருக்கு தொழுகை நடத்தப்படவில்லையோ அவருக்காக ஜனாசா தொழுகை நடத்தினால் அதற்கு காயிபு ஜனாசா என்று சொல்லுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மன்னர் நஜ்ஜாசி அவர்கள் அவருடைய நாட்டிலே அவருடைய மக்களுக்கு மத்தியிலே அவர் ஒரு கிறிஸ்தவராகவே தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டு இருந்த நேரத்தில் அவருடைய மரணம் நிகழ்ந்ததற்கு பிறகு அவருக்காக தொழுகை நடத்தப்படவில்லை. அவருடைய நாட்டு மக்கள் எந்த மதத்தினுடையவர்களாக இருந்தார்களோ அந்த மதக்கிரியைகள் அடிப்படையில் தான் அவர் அடக்கம் செய்யப்பட்டிருந்தார். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்ஜாசி மன்னர் மரணித்த செய்திகளை சஹாபாக்களுக்கு சொல்லி, நம்முடைய சகோதரர் மரணித்து விட்டார், அவருக்காக நாம் ஜனாசா தொழுவோம் வாருங்கள் என்று சொல்லி அழைத்து சென்று அவருக்காக காயிபு ஜனாசா தொழுகை நடத்தி இருந்தார்கள். எனவே காயிபு ஜனாசா தொழுகை என்பது யாருக்கு ஜனாசா தொழுகை நடத்தப்படவில்லையோ அவருக்காக நடத்தப்படுகிற தொழுகை தான் காயிபு ஜனாசா தொழுகை. அந்த அடிப்படையில் மரணித்த அந்த சகோதரருக்காக காசாவினுடைய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த காரணத்தினால் காசாவின் சுதந்திர போராளிகள் அத்தனை பேரும் இன்றைய தினம் நாங்கள் காயிபு ஜனாசா தொழுகை தொழுதிருக்கிறோம் என்கிற செய்திகளை அபு உபைதா இன்றைக்கு உலக மக்களுக்கு அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அந்த ஜோர்தான்ல இருந்து வந்து தாக்குதல் நடத்திய சகோதரரை ஜோர்தானிய மக்கள் எப்படி பார்க்கிறார்? பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், இந்த காசா விவகாரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள சர்வதேச ஊடகங்கள் பயங்கரவாதிகளாக தீவிரவாதிகளாக சித்தரிப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சில அரபு நாடுகளே இப்படியான கருத்துக்களை சொல்லக்கூடிய காட்சிகளையும் கடந்த காலங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஜோர்தானிய அரசாங்கத்தை பொறுத்தவரை அவங்க இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள், இஸ்ரேலை ஆதரித்தவர்கள், இஸ்ரேலை அங்கீகரித்திருப்பவர்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜோர்தான் தலைநகர் அம்மானிலே இஸ்ரேலுடைய பாரிய தூதுவராலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த நிலையில தான் இந்த ஜோர்தானில் இருந்து வந்து இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ்கள் மூன்று பேரை சுட்டுக் கொன்று தானும் மரணித்த குறித்த அந்த போராளிக்கு ஆதரவாக ஜோர்தானிய மக்கள் ஜோர்தான் தலைநகர் அம்மானிலே பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சியை தெரிவித்து அவருக்காக ஒன்று கூடி இருக்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு காசா நவ் காசல் ஆன் தொலைக்காட்சி வீடியோவாக வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த சகோதரருக்காக வந்து குழுமி நின்று அவருக்காக அவர் செய்த வீரதீர செயலை பாராட்டக்கூடிய நிலையை நீங்க பார்க்க முடியும். தன்னுடைய நாட்டை சேர்ந்த ஒருவன் பாலஸ்தீனத்திற்காக சென்று அந்த மக்களுக்காக போராடி மரணித்திருக்கிறார் என்கிற நிலையில் அந்த சகோதரருக்காகத்தான் அத்தனை பேரும் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு இன்னொரு காட்சியையும் ஜோர்தானுடைய வீதிகளில் பார்க்க முடிந்தது. இந்த காட்சி தான் அந்த காட்சி நீங்க பார்க்கலாம். மரணித்த அந்த சகோதரர் செய்த காரியத்தை பாராட்டி ரோட்ல பல சகோதரர்கள் இது மாதிரி என்ன பண்றாங்கன்னா போகிற வருகிற மக்களுக்கெல்லாம் சந்தோஷத்துல உணவுகள் கொடுக்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. எங்கள் நாட்டை சேர்ந்த ஒருவன் பாலஸ்தீன மக்களுக்காக இப்படி ஒரு காரியத்தை செய்திருக்கிறார், இஸ்ரேலுக்கு எதிராக இப்படி ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் என்று முழு ஜோர்தான் மக்களும் அவருக்காக அந்த அந்த மனிதனுடைய அந்த செய்த காரியத்தை பாராட்டக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி ஆச்சரியத்தை உண்டாக்கி இருக்கிறது. காரணம் என்னன்னா, முழு ஜோர்தானும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் போது, ஜோர்தானுடைய மன்னர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் போது, இந்த நிமிடம் வரைக்கும் ஜோர்தான் வழியாகத்தான் இஸ்ரேலுக்கு உணவுகள் எல்லாமே அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. காசா மக்களுக்கு சாப்பிட வழி இல்லை, மருந்துகள் இல்லை, எதுவுமே இல்லாத நிலையில துபாய் வழியாக அபுதாபிக்கு வந்து அபுதாபி வழியாக ரியாதுடைய ஹைவே வழியாக ஜோர்தான் பாலத்தை தாண்டி ஜோர்தான் வழியாகத்தான் இஸ்ரேலுக்குள் உணவுகள் போகிற நேரத்தில் ஜோர்தானிய மக்களுடைய நிலை நூறு சதவீதம் காசாவுக்காக இருக்கிறது என்பதை அவர்கள் இதன் மூலமாக இந்த உலகத்திற்கு காட்டியிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இப்படியான நிலைகள் நேற்றைய இந்த தாக்குதலையொட்டி நடந்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற நேரத்தில் தான் நாங்கள் எந்த விதமான புதிய நிபந்தனைகளையும் சீஸ் ஃபயர் யுத்த நிறுத்தத்திற்கு விதிக்கவில்லை, இஸ்ரேல் விதிக்கிற எந்த விதமான புதிய யுத்த நிறுத்த நிபந்தனைகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம் என்று இன்றைக்கு பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய அரசியல் பிரிவின் தலைவர் பஸ்ஸாம் நாயிம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் பஸ்ஸாம் நாயிம் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் எக்ஸ்ட்ரா எதையுமே கேட்கல, நிரந்தர யுத்த நிறுத்தத்தை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுடைய முன்மொழிவின் பிரகாரம் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் இருபத்தி ஏழு முப்பத்தி ஐந்து என்கிற இலக்கத்தையுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் கடந்த இந்த மாதம் ஜூலை இரண்டாம் தேதி இருதரப்பாலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த நிரந்தர யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு நாங்கள் எனி டைம் தயாராக இருக்கிறோம். வேறு எந்த நிபந்தனைகளையும் ஒப்பந்தங்களையும் பற்றி எங்களுடன் பேசாதீர்கள், இதற்கு தயார் என்றால் சொல்லுங்கள், நாங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்று மிக தெளிவாக இன்றைக்கும் பஸ்ஸாம் நாயிம் தலைமையிலான பாலஸ்தீன சுதந்திர இயக்கம் அறிவித்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இதுவரைக்கும் இஸ்ரேலுடைய பயங்கரவாத தாக்குதல் காரணமாக பாலஸ்தீனத்தினுடைய மாணவர்களுடைய அனைத்து கல்வி நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது பாலஸ்தீன கல்வி அமைச்சு. குறிப்பாக அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல்களிலிருந்து இதுவரைக்கும் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவர்கள் பள்ளி கல்லூரி படிப்புகளை இழந்திருக்கிறார்கள். அதிலே ஐம்பத்தி எட்டாயிரம் மாணவர்கள் இந்த ஆண்டு முதலாவது வகுப்பிலே சேர வேண்டியவர்கள் இந்த ஆண்டு அவர்களால் அதற்கு சேர முடியாமல் போயிருக்கிறது. நம்ம கிட்டத்தட்ட இந்த ஆண்டினுடைய ஒன்பதாவது செப்டம்பர் மாதத்தை கடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய முழு படிப்பும் நாசமாகி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. முப்பத்தொன்பதாயிரம் மாணவர்கள் உயர்நிலை தேர்வுகளை எழுத முடியாமல் பிளஸ் டூ எக்ஸாம்களை எழுத முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பத்தாயிரம் தொடக்கம் இருபத்தி ஐயாயிரத்துக்கு உட்பட்ட மாணவர்களும் குழந்தைகளும் இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு முன்னூற்றி ஏழு அரசாங்க பாடசாலை கட்டிடங்கள் தொண்ணூறு சதவீதம் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் மீண்டும் தங்களுடைய தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது பாலஸ்தீன சுதந்திர இயக்கம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு இஸ்ரேலுடைய நகரங்களாக இருக்கக்கூடிய அஷ்கலானை நோக்கி நார்த் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தைச் சேர்ந்த அமைப்பினர் ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தி இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த ராக்கெட்டுகளை இஸ்ரேலால் தடுக்க முடியாமல் போயிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலுக்குள் என்ன விதமான பாதிப்பை இது ஏற்படுத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. ஆனால் இன்றைக்கு பல ஏவுகணை தாக்குதல்களை அஷ்கலானை நோக்கி பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறதா. இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஏற்கனவே இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு முதல் நான்கு மாதங்களுக்குள்ளாக விடுதலை செய்யப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளில் ஒருவரிடத்தில் இன்றைக்கு ஆதினா மோஷே என்கிறவரிடத்தில் இன்றைய தினம் லெபனான்ல இருக்கக்கூடிய அல் மையாதீன் தொலைக்காட்சி ஒரு பேட்டியை எடுத்திருக்கிறது. அந்த பேட்டியிலே அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, காசாவினுடைய சுரங்க பாதைகள் தொடர்பாக நெத்தன்யாகுக்கோ அவருடைய ராணுவத்திற்கோ எதுவுமே தெரியாது அப்படிங்கிறார். ஏன்னா தன்னை பதினோரு தடவைகள் சுரங்க பாதைகளில் இடம் மாற்றம் செய்தது பாலஸ்தீன சுதந்திர அமைப்பு, என்னை பாதுகாத்தது. ஆனால் நான் விடுதலை செய்யப்பட்டதற்கு பிறகு என்னையும் என்னோடு இருந்த பல பேரையும் அழைத்து சுரங்க பாதைகள் எங்கெங்கே இருக்கிறது என்கிற வரைபடத்தை வரைந்து தாருங்கள் என்று கேட்கிறார்கள். காரணம் என்னன்னா, சுரங்கப்பாதைகள் தொடர்பான எந்த நாலேஜுமே இவர்களிடத்தில் இல்லை. அதனால் தான் எங்களை கூப்பிட்டு எங்கள்கிட்ட வரைஞ்சு கேட்கிறாங்க. நாங்க வரைஞ்சு கொடுக்கிற அளவுக்கு ஷின்பத்தினுடைய நிலைமை இருக்கிறது. எனவே அங்கே எங்களை சிறப்பாக வழிநடத்தி இருக்கிறார்கள். நாங்கள் நினைத்தால் கூட இந்த சுரங்கப்பாதை வலையமைப்பை வரைந்து கொடுக்க முடியாது முடியாதுதான். காரணம் என்னன்னா, இவங்க சுரங்கப்பாதைக்கு உள்ள இருந்திருப்பாங்க, பூமிக்கு வெளியில இருக்கிறத கற்பனை பண்ணி இப்படி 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 வரைஞ்சு கொடுக்கணுங்கிறது சாத்தியப்படாத ஒரு விவகாரம். ஏன்னா பூமிக்கு வெளியில இருந்தாவே பைத்லாகியாவில் இருக்கிறோமா அல்லது நார்த்து காசாவில் இருக்கிறோமா சவுத்து காசாவில் இருக்கிறோமா எங்க இருக்கிறோம்ங்கிறது வெளியே இருந்தாலே அவங்களுக்கு தெரியாம இருக்கும். காரணம் என்னன்னா, அவங்க காசாவுக்குள்ள இருந்தவங்க இல்லை. ஒரு தரப்பை கடத்திக்கிட்டு போய் வேறொரு ஊர்ல வச்சுட்டாங்கன்னா அந்த ஊரை பற்றிய நமக்கு தெரியலன்னு சொன்னா அந்த ஊர்ல முட்டுச்சந்துக்குள்ள கொண்டு போய் வச்சாலும் வேற எங்க வச்சாலும் நமக்கு அதை அடையாளம் காட்ட முடியாது. அப்படி இருக்கும்போது இவங்க வெளியில வைக்கவே இல்லை, உள்ளுக்குள்ள வச்சிருந்திருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள வச்ச பங்கரை வரைஞ்சுதான்னா கதவையும் அங்க இருந்த காட்சிகளையும் தான் வரைஞ்சு கொடுக்க முடியுமே தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது என்று இன்றைக்கு அந்த கைதி கைவிரித்திருக்கிறார். அவர்களுக்கு பங்கர்களை பற்றி எந்த அறிவும் கிடையாது என்கிற செய்திகளையும் அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளுக்கு நடுவிலே இன்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன முக்கியமான செய்தி என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய ராணுவ முக்கியஸ்தர்கள் இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்தில் இப்படி ஒரு மீட்டிங் நடந்ததாக இன்றைக்கு இந்த புகைப்படத்தை இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. அல் ஜசீரா உள்ளிட்ட ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், அமெரிக்க ராணுவ பிரதிநிதி இங்கே இருக்கக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய ராணுவ பிரதிநிதி ஹலேவி இருக்கக்கூடிய காட்சிகளும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்தான் குரில்லா, இவர பேர் குரில்லா, அவர பேர் குரில்லா. இதே நேரத்தில் ஹலேவி இங்கே இருக்கிறார். இவர்களுக்கு மத்தியிலே நடந்த டிஸ்கஷன் என்னன்னு சொன்னா, எப்படியும் பாரிய பல தாக்குதல்களை ஈரான் லெபனானுடைய போராளி குழுக்களை வைத்து நடத்தும், எனவே அவற்றை எப்படி நாம் தடுப்பது தவிர்ப்பது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த மீட்டிங்ல கலந்துரையாடல் செய்திருக்கிறோம் என்கிற செய்திகளை அவங்க வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் ஈரானுக்கு ஈரானுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய லெபனானில் இருந்து காசாவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரக்கூடிய படைப்பிரிவினர் இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய நகரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய நகாரியா மீது பதினோரு மாதங்களில் இந்த பகுதிகள் மீது எந்த தாக்குதல்களையுமே அவங்க நடத்தாத அதே நேரத்தில் இன்றைக்கு நகாரியா பகுதிகள் மீது பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதனுடைய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஆளில்லா விமான தாக்குதல்கள் பல தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறார்கள். ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலுக்குள் நுழைகிற காட்சிகளை கூட இன்றைக்கு இஸ்ரேலிய ஊடகங்களும் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே போல ஷிலோமி, அதே போன்று லேமன் உள்ளிட்ட கடற்கரை நகரங்கள் பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய பகுதிகள் மீது லெபனானில் இருக்கக்கூடிய படைப்பிரிவினர் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் வடக்கு இஸ்ரேல் பகுதிகளிலும் ஆளில்லா விமானம் அதே நேரத்தில் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை மிக முக்கியமான இன்னொரு தகவல் என்னன்னு கேட்டா, அதாவது வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட ட்ரோன்கள் மூலமாக இன்றைக்கு அக்கர் என்கிற இஸ்ரேலிய நகரத்தின் மீது பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம். அதே போன்று யாரா படை முகாமுக்கு தெற்கே புதிதாக நிறுவப்பட்ட இஸ்ரேலுடைய படை தலைமையகம் மீது கத்தியுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிற அதே நேரம் லெபனானுக்குள் தாக்குதல் நடத்துவதற்காக வந்த இஸ்ரேலுடைய விமானங்களை எதிர்த்து தாக்குதல் நடத்தி அவற்றை விரட்டி அடித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இவை அத்தனையும் இன்றைக்கு மிக முக்கிய செய்திகளாக பதிவாகி இருக்கிறது. முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நாளாக காசாவிலும் காசாவை ஒட்டிய நிலப்பரப்புகளிலும் நடந்து வரக்கூடிய செய்திகள் என்ன என்பதை தான் இன்றைக்கு நாம் பார்த்திருக்கிறோம். எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற அமைதியான நிம்மதியான மக்களாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து நாம் குரல் கொடுத்து வருகிறோம். அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ கேட்டு வருகிறோம். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதை நிறுத்திவிடாதீர்கள். அல்லாஹ்விடத்திலே தினம்தோறும் கையேந்தி அந்த பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்பவும் மறந்து விடாதீர்கள். பயங்கரவாதம் இல்லாதொழிய வேண்டும், தீவிரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு அனைத்து மக்களும் அமைதியானவர்களாக வாழுகிற பூவுலகு திரும்ப வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.